வணக்கம், M K V Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இன்றைக்கி சண்டே, வீக்லி வந்து ஒரு சண்டே விட்டு ஒரு சண்டே வந்து நம்ம ரெகுலராக ஃபார்மில் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் பார்ப்போம். ஸோ இந்த சண்டே போன சண்டே ட்ரைனிங் வச்சுருந்தோம். ஸோ இந்த சண்டேக்கு வந்து ஃபார்மில் வந்து maintenance work. So maintenance work அப்படின்னா என்னென்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
இந்த ட்ரையரை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணுன்ட்டு ஆல்ரெடி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கழட்டி ட்ரையருக்கு கீழே உள்ள அடியில் உள்ள அந்த வைக்கோல்லாம் எடுக்கலைன்னா கண்டிப்பாக வந்து மோட்டரில் சுற்றி கண்டிப்பாக அது வந்து கம்ப்ளைண்ட் ஆகும். இப்போயே வந்து நம்ம அந்த ஃப்ரீ டைமில் அதெல்லாம் பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ரன்னிங்கில் இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா மோட்டரில் வந்து அந்த வைக்கோல்லாம் சுற்றிடும். அப்புறம் உட்காந்து கழட்டி எல்லாம் பார்க்கும்போது நம்ம ப்ரொடக்ஷன் வந்து ஒர்க்கு ஸ்டாப் ஆகும், டைம் ஆகும். ஸோ லேபரும் வந்து சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா ட்ரையர் தான் மெயின். ட்ரையரில் போடாமல் வைக்கோலை வந்து கண்டிப்பாக வந்து காய வைக்க முடியாது, ஃபேனில் போட்டலாம். அதனால் நம்ம ட்ரையர் க்ளீன் பண்ணுறதுக்கும் லேட் ஆயிரும். அதனால் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை மறந்துடாமல் அந்த ட்ரையரை கண்டிப்பாக நான் க்ளீன் பண்ணிடுவேன். இது மாதிரி நம்ம மொத்தம் ரெண்டு ட்ரையர் வச்சுருக்கோம், அதாவது ரெண்டு வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். ஸோ ட்ரையிங் பர்பஸ்க்கு. ஸோ ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் அந்த மாதிரி சைக்கிளில் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா ஒன் வீக் நம்ம ட்ரைனிங் வைப்போம், காளானுக்கு ட்ரைனிங் வச்சுருப்போம். ஸோ இன்னொரு வீக்கில் வந்து இந்த மாதிரி என்னென்ன மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கோ ஸோ அதெல்லாம் பார்த்துருவோம் ரொட்டீனாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய பெட்டு புது பெட்டு எல்லாத்துலேயுமே பார்த்து ஹோல்ஸ் போட்டிருக்கா, கரெக்டாக ஃபார்மிங் ஆகுதா, எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு கரெக்டாக செக் பண்ணுவேன். புது பெட்ஸில் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தான் கம்ப்ளைண்ட் தெரியும். ஸோ அதனால் அது மட்டும் இல்லாமல் ப பழைய பெட்டு புது பெட்டு ரெண்டையுமே செக் பண்ணுவேன். ஸோ புது பெட்டிலெல்லாம் கண்டாமினேஷன் ஆன பெட்டெலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்த்து முதல்ல ரிமூவ் பண்ணி போட்டுருவோம், கொஞ்சம் கூட யோசிக்காமல். இல்லைன்னா அந்த பெட்லேருந்து அடுத்த பெட்டுக்கு அந்த கண்டாமினேஷன் ஸ்ப்ரெட் ஆகும், அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வந்து ஏதாவது பெட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை தூக்கி வந்து போட்டுருங்க. ஏன்னா இந்த பெட்டு ஒரு பெட்டு கொஞ்சம் ஒயிட் இருக்குன்னு நீங்கள் வச்சிங்கன்னா கூட அடுத்தடுத்த பெட்டுக்கு வந்து பிரச்சனை தான். ஸோ இந்த பாருங்க, இந்த மாதிரி புழுவெல்லாம் வந்திருக்கும். அது எவ்வளோ பெட்டுனாலும் சரி, அந்த சண்டே அன்றைக்கி வந்து எந்தெந்த செட்லெல்லாம் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கோ எவ்வளோ பெட்டோ அவ்வளோ பெட்டு தூக்கி ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா இது மூலியமாக வந்து கொசு ஸ்ப்ரெட் ஆகும், நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அதே மாதிரி தரையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த காளான் வேஸ்ட்டு இதை மாதிரி ஃபுல்லாமே கழட்டி க்ளீன் பண்ணி விட்டுருவேன். தென் வந்து இந்த ஃபில்டர் ஃபில்டரையுமே வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணும். இல்லைன்னா டஸ்ட் நிறையா அடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதேமாரி ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கழட்டி க்ளீன் பண்ணி கரெக்டாக வந்து மாட்டி விட்டுறது. கொஞ்சம் டஸ்ட் வந்து வர்றது அடைக்கிறதெல்லாம் குறையும் ஃபாகரில். ஸோ அதுக்கப்புறம் ஃபாகரை செக் பண்ணணும் ஃபைனலாக. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சு ஃபாகர் செக் பண்ணால் தான் ஒரே இதாக குளிச்சிடலாம். ஸோ அதனால் ஃபாகர் வந்து காளான் வரக்கூடிய பெட்டு, அப்புறம் புதுசாக நம்ம ஏற்றுறோம் இல்லையா, ஸோ அந்த செட்டு எல்லாத்துலேயுமே வந்து ஃபாகரை செக் பண்ணிடுவேன். ஸோ டூ வீக்ஸ் வந்து செக் பண்ணிடுவேன். செக் பண்ணால் அது கொஞ்சம் அடைப்பு இல்லாமல் நமக்கு கம்ப்ளைண்ட் இல்லாமல் வரும். நிறையா ஃபாகர் வந்து இந்த மாதிரி அடைச்சிக்கிட்டு தண்ணியாக ஊற்றிக்கிருக்கும் சம்டைம்ஸ். ஸோ அதெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு ஒன்று புது ஃபாகர் இருந்தால் புதுசாக போட்டு விட்ருவேன். அதை வந்து மறுபடியும் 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 க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிருவேன். ஸோ அந்த மாதிரி மாற்றிக்குவேன். ஒரு அஞ்சு ஃபாகர் வந்து ஸ்டாண்ட் பை வச்சு ஸோ அதை மாட்டிட்டு பழசை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து டூ வீக்ஸ் வந்து வந்து மறந்துடாமல் கால் பண்ணி வந்து மெயின்டைன் பண்ணிக்கங்க. ஸோ நான் பண்ணுறது இதுதான் ரொட்டீன் ஒர்க்கு, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு அப்படின்னா. ஸோ இதை பற்றி வேறு எதுவும் டீட்டெயில் இருந்தாலும் ஃபாரின் ஸ்டேஷன் இருந்தாலும் கால் பண்ணுங்கள்.